அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று அறுபத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக் கஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிஷராத்தீபூர்வமந்திரமேரு ஐராவதேத் பல ஸ்ரீசாரிநாஸ்வாமி தீர்ங்கரபரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் க்ஷேத் பவிஷ ீரிமீரங்கர பரமஜனேவாய நமகே ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைரவதேற்ற பயசாரி ரிகநமீ தீர்த்தங்கர பரமஜனேவாய நமகேம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்யாரி ரிக்காஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேற்றேயிரிநாஸஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திர மேரு ஹராவக் கஷ்யாரி ரிக்காஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வ மந்திர மேரு ஹைராவத கஷ்ய பவிஷியலீசாரி ரிக்காஸ்வமீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஐராவதேத்ய பவிஷியகால ஸ்ரீசாரிநாமி தீர்ங்கரபரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேத் பஷியகால శ్రీ హిరిగనాథ స్వామి తీర్థంకర పరమజన దేవాయ నమో నమగ